யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முதலாவது திருடன் வருவது நம்முடைய உலக பிரகாரமான செல்வங்களை அபகரித்து கொண்டு போவதற்குத்தான். அதுபோலவே பிசாசானவனும் நம்முடைய வாழ்க்கையின் செல்வங்களான சமாதானம், சந்தோஷம், கிருபை ஆகிய அனைத்தையும் திருடுவதற்காகவே வருகிறான். இறுதியில் நம் ஆத்துமாவையும் அவனுக்கு சொந்தமாக்கி விடுவான். அதனால் நம்முடைய வாழ்க்கையை குறித்து அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆனால் கர்த்தராகிய இயேசுவோ நமக்கு ஜீவனை தர, அதுவும் பரிபூரண ஜீவனை தர வந்தார். அதை உணர்ந்தோமானால் நாம் அவரை பின்பற்றுகிறவர்களாய் இருப்போம். இன்று நீங்கள் மரித்தால் பரலோகத்திற்கு செல்வீர்களா அல்லது பாதாளத்திற்கு செல்வீர்களா என்று சிந்தியுங்கள். அதனால் தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றுவதையே தெரிந்து கொள்ள வேண்டும். அவரே நம் அனைவருக்கும் ஜீவனும் சமாதானமுமாய் இருக்கிறார். எனவே உங்களுடைய தீர்மானமே உங்களுடைய நித்திய வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.